டாடா ஏசி எழுங்கண்ணே, டாடா ஏஸ் முன்னாடி போட்டோம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் தரைக்குடி, செவல்பட்டி, வாழம்பட்டி, முத்துராமலிங்கபுரம் அனைத்து நான்கு கிராமங்களின் சார்பாக மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்ற ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க. வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உறுத்தாக்கி எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் வீரநடை ஓட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்வாசம் புகழ் மண்வாசம் லாவண்யா அவர்களுக்கும் மற்றும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் எஸ் தரைக்குடி ஸ்ரீ உமைநாயகி அம்மன் திருக்கோவில் வடமாடு எருதுகட்டு விழாவில் பங்கு ஏற்றுக் கொண்டிருக்கின்ற ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமாடுகின்ற காளை
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்ற ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜி முனியசாமி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கொன்றிய துணை ஒன்றிய செயலாளர் எஸ் ராஜராணி சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சாயல்குடி மேற்கொன்றிய செயலாளர் கே எஸ் ஜெயபால் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தவணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான பெரிய கருப்பன் அவர்களது சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி அவர்களது சார்பாகவும் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும், பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் பெருமகனார் ராஜகண்ணப்பன் அவர்களது சார்பாகவும், எஸ் தரைக்குடி டி முருகன் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முத்துராமலிங்கபுரம் இருப்பு லண்டன் திருமலைக்குமார் ரெட்டியார் அவர்களுக்கு மற்றும் ஃபேன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எஸ் தரைக்குடி இருப்பு சென்னை எஸ் ராமலிங்க தேவர் திருக்கமால் நினைவாக ஆர் பாலமுருகன் அவர்களுக்கு மற்றும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாழம்பட்டி ஆண்டி நாடார் தங்கம்மாள் நினைவாக பெத்தனாச்சி மெட்டல் சாயல்குடி அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் தண்ணீர் பாட்டி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எஸ் தரைக்குடி இருப்பு அம்பத்தூர் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சம்த மீரான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மேடைக்கு முன்னாடி நாங்க போகவே மாட்டோம் என்று நின்று கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உளுத்தாக்கி மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை கம களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக புதுக்குறிச்சி ஜெகநாத நம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
எஸ் தரைக்குடி மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான ஒன்பது வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் தேயோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம்
பாண்டி கோவி
ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த அணியில் விளையாடக்கூடிய number jersey number zero seven கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நடந்த பல்லவராயன்பட்டி ஜல்லிக்கட்டு எண்ணற்ற காளைகளை அடக்கி முதல் பரிசை தட்டி சென்ற அன்பு செயலர் கார்த்திக் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அன்பு செயலர் கார்த்திக் அவர்களின் சொந்த ஊர் கடலாடி என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
மண்கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
பெண்கள் உறவையிட்டார் காளை சதராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து வார்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கா
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கா வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் முழுமையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தரைக்குடி, சவல்பட்டி, வாழம்பட்டி, முத்துராமலிங்கபுரம் ஆகிய நான்கு கிராமங்கள் சார்பாக மதுரை மாவட்ட மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
புதுக்குறிச்சி ஜெகநாதன் அம்பலம் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டிடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாற்றை பதிப்பதற்கு ஒரு காளையா, ஐந்தறிவு படைத்தவற்றை காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தரைக்குடி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த உமையநாயகி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிறப்பு பரிசுகளை பரிசுத்தவனை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் மாட்டோம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அப்போ இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி கேட்கலாம், பின்னாடி வாங்க. நாங்க முன்னாடி போயிடட்டா? நீங்க வேணா நின்னு பாக்குறீங்களா? என்னப்பு இல்லாட்டி உட்காந்து கூட பாருங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக பொதுக்குறிச்சி ஜெகநாத நம்பலம் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி காவல்காரர் மாவீரன் முனியாண்டி தேவர் நினைவாக ஆர் ரத்தினவேல் பாண்டியன் சினிமா பைனான்சியர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூட்டுறவுத்துறை அமைச்சரும் சிவகங்கை மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளருமான அமைச்சர் பெருமகனார் பெரியப்பன் அவர்களது சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி அவர்களது சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும், பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் பெருமகனார் ராஜகண்ணப்பன் அவர்களது சார்பாகவும், எஸ் தரைக்குடி டி முருகன் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றிய செயலாளர் என் கே முனியசாமி பாண்டியன் சார்பாக ஆப்பனூர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி இருப்பு திருச்சி அம்மன்.
சிட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்தி மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரைஸ் வாங்கிட்டு போயிருப்பா கார்த்தி அருணே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றிய செயலர் என் கே முனியசாமி பாண்டியன் சார்பாக ஆப்பனூர் இருப்பு திருச்சி அம்மன் துணை லாரி சர்வீஸ் உரிமையாளர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அண்ணே தண்ணி வண்டி உள்ள கொண்டு வாங்க. இப்ப முனீஸ் அண்ணே தண்ணி வண்டியை ஓசோட எடுத்துட்டு வாங்க. இப்ப விரைந்து வாங்க. இப்ப வாங்க. இப்ப புதுக்குறிச்சி ஜெகநாத நம்பரம் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக திருச்சி குழு வீரர்கள் செந்தூர்.